ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மாம்பழ குல்பி செய்யலாம். சின்ன மாம்பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். தோலை சீவிட்டு மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்குவோம். எல்லா மாம்பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாத பால். நல்லா காய்ச்சட்டும். 300 ml ஆகட்டும் பால். கொஞ்சம் ஏலக்காய் பொடி. பால் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இதை ஆற வச்சிடலாம் பாலை. 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. மாம்பழத்தை போட்டுடலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ ஒரு கிளாஸில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஒரு 5 மணி நேரம் வச்சாவே குல்பி ரெடி ஆயிரும். ஐஸ் குச்சி போட்டு வச்சுருங்க. குல்பி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. தண்ணியில் வச்சு எடுத்துடலாம். இப்போ எடுங்க, வந்துடும் குல்பி சூப்பராக. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.